கடவுளின் பெயரால போலி சாமியார்களால நாட்டுல எவ்வளவு அட்டுலியங்கள் தான் நடக்குங்கிறது தெரியல அப்படி ஒரு மோசமான சம்பவம் ஊபில வந்து நேற்று நடந்திருக்கு ஊபில ஹத்ராஸ் மாவட்டத்துல புல்ராய் அப்படிங்கிற கிராமத்துல ஒரு சக்சங் நிகழ்ச்சி வந்து நடந்திருக்கு அந்த நிகழ்ச்சியை நடத்தினவர் நாராயணன் சாகர் ஹரி அப்படின்னு சொல்லப்படுற போலே பாபா இவர் வந்து எல்லாரும் போலை பாபான்னு அழைக்கிறாங்க இவர் நடத்தின அந்த கூட்டத்தில் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் மக்கள் வந்து கலந்துக்கிட்டு இவர் கூட்டத்தை முடிச்சுட்டு கிளம்பி போகிறப்ப அவருடைய பாதம் பட்ட மண்ணை எடுத்து நம்ம வச்சுக்கணும் அவருடைய பாதத்தில் விழுந்த ஆசீர்வாதம் வாங்கணும்னு முண்டி அடிச்சுட்டு முன்னேறின கூட்டத்து மேலே நிறைய பேர் வந்து விழுந்து இறந்து போயிருக்காங்க கிட்டத்தட்ட இதுவரைக்கும் நூற்றி இருபத்தி ரெண்டு பேர் மரணம் அடைஞ்சதா சொல்கிறாங்க இதில் பாதிக்கும் மேற்பட்டவங்க பெண்கள் குழந்தைகள் இதில் அவங்க எவ்வளவு அனுமதி வாங்கியிருக்காங்க அப்படின்னா எண்பதாயிரம் மக்கள் கூடுவாங்க அனுமதி வாங்கிட்டு அங்க ரெண்டு லட்சத்துக்கும் மேல மக்கள் வந்து அனுமதிச்சிருக்காங்க இதெல்லாம் தாண்டி என்னன்னா அந்த புல்ராய் கிராமத்துல ஒரே ஒரு அரசாங்க மருத்துவமனை தான் இருந்திருக்கு அந்த மருத்துவமனையில் ஒரே ஒரு மருத்துவர் மூட்டை தான் இருந்திருக்காரு கூட்டம் கூட்டமா வந்து விழுந்து அந்த லாரியிலையும் கார்லயும் அந்த அரசாங்க வாகனத்திலையும் அந்த பிணங்கள்லாம் எடுத்துட்டு போயிருக்காங்க அதே மாதிரி பாதிக்கப்படுகள் எல்லாம் போயிருக்காங்க மருத்துவமனையில் ஆக்சிஜன் கிடையாது மருந்துகள் இல்லை மருத்துவர்கள் இல்லை முதல்ல கூட்டத்தை கட்டுப்படுத்தி இருக்கணும் காவல்துறையிட்ட அனுமதி வாங்கிட்டு தானே காவல்துறை என்ன நடவடிக்கை எடுத்தாங்க நடவடிக்கை எடுக்கல அரசாங்கத்திலேயே மருத்துவ மருந்துகள் இருக்கா மருந்துகளும் கிடையாது உம் இவ்வளவு பேர் கூடுற இடத்துல முதல் உதவிக்கான எந்த ஒரு ஏற்பாடையும் அரசாங்கமும் பண்ணி தரல இவங்களும் அந்த போலே பாப்பா அந்த குரூப்பும் வந்து அதை பத்தின கவலையே இல்லாம தான் மக்கள் வந்து கூட்டம் கூட்டமாக வரும்போது விட்டுருக்காங்க இப்போ இந்த போலே பாபா யார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க அவர் வந்து எட்டா அப்படிங்கிற மாவட்டத்தில் உத்திரப்பிரதேசத்தில் ஒரு சின்ன கிராமத்தில் சூரஜ் பால் சிங் அப்படிங்கிற பிறந்திருக்கு பிறந்தப்போ அவருக்கு வைக்கப்பட்ட பேர் இதுதான் அதுக்கப்புறம் வந்து போலீஸ் கான்ஸ்டபிளா இருந்திருக்காரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் அந்த வேலையை விட்டுட்டு தான் நான் வந்து எனக்கு வந்து ஒரு சக்தி கிடச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு தன்னைத்தானே ஒரு காடு மேனாக அறிவிச்சுக்கிட்டவர் தான் இந்த போலே பாபா இவர் வந்து அப்போ தான் பேரை மாத்திக்கிறாரு நாராயண் சாகர் விஸ்வஹரி அப்படின்னு சொல்லி ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு தான் நம்ம நமக்கு எதிராக சதி நடக்குதுன்னா விட்டு வெளியேறி ராஜஸ்தானில் போய் செட்டில் ஆயிருக்காரு திரும்ப போன ஆண்டு அங்கேயே அந்த சொற்பொழிவு கூட்டங்கள்லாம் நடத்திட்டு இருக்காரு அந்த தான் அப்படி ஒரு விபரீதம் வந்து நடந்திருக்கு நாங்க அந்த மருத்துவ தரம் உட்பட எல்லாத்தையுமே நாங்க மேம்படுத்தி இருக்கோம் யோகி ஆதித்யநாத் ஆட்சியில் அப்படின்லாம் சொல்லுவாங்க இன்னமும் வந்து அங்கே மருத்துவ கட்டமைப்பு சரியா இல்லை அப்படிங்கிறது தெரியுது போலீஸும் அலட்சியமா தான் இருந்திருக்காங்க அப்படிங்கறது தெரியுது அதனாலதான் இவ்வளவு உயிரிழப்புகள் வந்து நடந்திருக்கு ஒரே நேரத்துல ஏன்னா கொரோனா காலகட்டத்திலயும் வந்து எல்லாருமே ரெஸ்ட்ரிக்ஷன் இந்த சமயத்திலும் கூட்டம்லாம் நடத்தி இருக்காரு அப்ப ஐம்பது பேருக்கு அனுமதி வாங்கிட்டு ஐம்பதாயிரம் பேர் வந்து உள்ள கூப்பிட்டு இருக்காரு மாதிரி தொடர்ந்து விதிமுறையில தான் ஈடுபட்டு இருந்திருக்காரு இந்த போலை பாபா இப்ப அவரை பிடிக்கிறதுக்கு தனிப்படை அமைச்சிருக்கான் ஊபி அரசாங்கம் இப்ப எங்க போனாருன்னு தெரியல அந்த நிகழ்ச்சி ஏற்பாடுகள் ஆறு பேரும் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு மாயமாயிட்டாங்க போலே பாபா அவருடைய மனைவியோடதான் சொப்புளையோட ஆற்றுவாராம் இப்ப ரெண்டு பேருமே மாயம் ஆயிட்டாங்க இப்ப நாங்க தேடிக்கிட்டு இருக்கோம்னு சொல்றது ஐஜி வந்து சொல்றாரு இப்ப ஊபி அரசாங்கமும் சரி பிரதமரும் சரி அந்த இறந்து போன குடும்பங்களுக்கு ரெண்டு லட்சம் ரூபாயும் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் அறிவிக்கிறோம் அதே மாதிரி இதுல என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு தீரம் விசாரிக்க போறோம் அப்படின்றாங்க முன்னாடியே இதெல்லாம் விசாரிச்ச நடவடிக்கை எடுத்திருந்தா இவ்வளவு இறந்து போயிருப்பாங்களா ஒரே இடத்துல நூறுக்கும் மேற்பட்ட நபர்கள் இறந்து போறதெல்லாம் எவ்வளவு அதிர்ச்சியா இருக்கு இந்த காலகட்டத்துல கேட்கிறப்ப ஆமா அந்த பிணங்களா அடுக்கி வச்சிருக்காங்க அதை பார்க்கும் வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு இதுவாக தான் இது எல்லாம் பார்க்குறப்ப குழந்தைகள் பெண்கள் தான் பெண்கள் இதுக்காக போயிருப்பாங்க எப்படியாவது நம்ம சிரமத்தில் இருக்கோம் யார கும்பிட்டாவது நம்ம மீன் வர முடியுமா அப்படின்னு தான் போவாங்க இப்ப வாழ்க்கையை தொலைச்சிட்டு அவங்க குடும்பம் எல்லாம் நிற்குதையா நின்றுட்டு இருக்காங்க இந்த மாதிரி போலி சாமியார்கள் பின்னாடி போனா என்ன எடுத்துக்காட்டு தான் இப்ப நடந்துருக்கு பதினெட்டாவது மக்களவை இன்னைக்குதான் அதிகாரப்பூர்வமா முடிய வேண்டியது ஆனா பிரதமர் மோடி இத்த மக்களவையில பேசி முடிச்ச உடனேயே ஓம் பிர்லா சபாநாயகர் வந்து தேதி குறிப்பிடாம ஒத்தி வச்சிருக்காரு மக்களவை ஓகே இன்னும் ரெண்டு நாளைக்கு முன்னாடி பேசியிருந்தாரு முடிச்சிருப்பாங்க நேற்று வரையும் பேசினாரு ஏன்னா எதிர்கட்சிகள் என்ன கோரிக்கை வச்சிருந்தாங்கன்னா நீட்டை பத்தி நாங்க விவாதிக்கணும் பேச வேண்டியதெல்லாம் இருக்கு அதுக்கு அரசாங்கம் பதில் சொல்லணும்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க ஓ இன்ன வேற நீ கேள்வி எப்படிங்களா மோடி பேசி முடிச்சவனே வந்து கட் பண்ணிட்டு போயிருக்காங்க பிரதமர் மோடி வந்து நேற்று பேசுறவா பதில் அளிச்ச சொல்லியிருக்காரு ராகுல் தான் முக்கியமா பதில் அளிச்சலாம் வந்து பேசியிருக்காரு ராகுல் காந்தி மேல நிறைய வழக்குகள் எல்லாமே இருக்கு அவரே ஜாமீன்ல தான் இருக்காரு அதை யாரும் மறந்துடக்கூடாது கூடாது அதே மாதிரி ஓபிசி பிரிவுக்கு எதிராக பேசி நீதிமன்றத்துல மன்னிப்புலாம் அந்த மோடி மோடிங்கிற பேர் வச்சிருக்கவங்க எல்லாம் ஒண்ணு பேசினார்ல அதை குறிப்பிடுறாரு அதே மாதிரி வீர சாவகருக்கு எதிராவே பேசி அந்த அளவுக்கு நிலுவையெல்லாம் இருக்கு இதெல்லாம் நாட்டு மக்கள் அறிஞ்சதுதான் அது இதெல்லாம் மறந்துட்டு இதெல்லாம் மக்கள்கிட்ட மறைச்சிக்கிட்டு நாடாளுமன்றத்துல ஒரு நாடகத்தை திட்டமிட்டு நடத்துறாங்க எதிர்கட்சியினர் குறிப்பாக ராகுல் காந்திங்கிற பேர குறிப்பிடப்பு தான் பேசினாரு அதெல்லாம் தாண்டி ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி நாட்டில் மக்கள் அவநம்பிக்கையோடு இருந்தாங்க ஒரு தோண்டு போய் இருந்தாங்க மாற்றமே வராதுன்னு நினைச்சாங்க ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகுதான் மாற்றம் வரும்னு நம்ப ஆரம்பித்தாங்க ஊழல் மிகுந்த காலத்தை மாற்ற முடியும்னு நம்பினாங்க இந்த பத்தாண்டு காலம்ங்கிறது அடுத்த ஐந்தாண்டு காலம் இன்னும் வேகமாக இருக்கும் நீங்கள் பொறுத்திருந்து பாருங்க அப்படிலாம் வந்து ஆமாம் பேசியிருக்காரு மூன்று மடங்கு வேகம் மூன்று மடங்கு எனர்ஜின்லாம் பேசியிருக்காரு மூன்றாவது ஆட்சியில் அது மட்டும் இல்லாமல் அந்த டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் வேலை பார்க்குறாரு டுவெண்ட்டி டூ ஹவர்ஸ் தான் வேலை பாக்குறாருன்னு அவங்க கட்சிக்காரங்க சொல்லிட்டு இருந்தாங்க இப்போ பிரதமர் மோடியே வந்து நான் இருபத்தி நாலு மணி நேரமும் மக்களுக்காக உழைக்கிறேன் டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவனோட பலன் வந்து டூ தௌசண்ட் ஃபார்ட்டி செவனில் தெரியும் அப்படின்லாம் பேசிகிட்டு இருந்தார் எப்போ இன்றைக்கி உழைச்சா நாளைக்கு தெரியலாம் அட்லீஸ்ட் ஒரு மாதம் கழிச்சா தெரியும் இல்லை அவர் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் ஆமாம் அதுக்கப்புறம் மார்க்கை பற்றிலாம் பேசியிருக்காரு ஒரு குட்டி ஸ்டோரி எல்லாம் வேற சொல்லிருக்க ஆமாப்பா என்னன்னா ஒரு பையன் வந்து தொண்ணூத்தொன்போது மார்க் எடுத்துட்டேன் மார்க் எடுத்துட்டேன்னு பாராட்டம் வாங்கிட்டு இருந்தான் ஏதாவது நூறுக்குன்னு நினைச்சாங்க அதான் கிடையாது ஐநூத்தி நாற்பத்தி மூணுக்கு தொண்ணூத்தொன்பது மார்க் வாங்கிருந்தா அந்த பையன் அப்படின்ட்டு எதிர்கட்சியே தொண்ணூத்தொம்பது காங்கிரஸ் தொண்ணூத்தி ஒன்பது இடம்னா ஜெயிச்சிருக்காங்க நீங்க ஐநூத்தி நாப்பத்தி மூணுக்கு தொண்ணூத்தொன்போட தான் ஜெயிச்சிருக்கீங்க நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது இல்லாதனால ஒவ்வொரு ஆடக்கூடாது மாதிரி கிளாஸ் எடுத்துருக்காரு ஆமா அதுக்கு வந்து இவங்க என்ன சொல்றாங்கன்னா இந்தியா கூட்டணி கட்சிகள் நாங்க வந்து முன்னூறுன்னு டார்கெட் வச்சு இருநூத்தி முப்பத்தி அஞ்சுல நின்று இருக்கோம் நீங்க நானூறுனு டார்கெட் வச்சு இருநூத்தி நாற்பது நாற்பது தான் எடுத்திருக்கீங்க நீங்கதான் பெயில்னு இவங்க அடிச்சுட்டு இருக்காங்க அது அந்த திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி ஒருத்தர் நானூறுன்னு சொன்னு கீழே அவர் அவர் தான் வந்து ஜெகதீப் தன்காரை வந்து இமிட்டேட் பண்ணிட்டார்னு பிரச்சனைலாம் பண்ணாங்க இவர் இப்போ மக்களவைக்குள்ளேயும் வந்து இமிட்டேட் இமிடேட் பண்ணிகிட்ருக்காரு அவருக்கு எதனால் சொல்லப்படுறாங்கன்னு தெரில இன்னொரு விஷயம் வந்து என்னென்னா ராகுல் காந்தி நீட்டை பற்றி பேசணுன்னெலாம் லெட்டர்லாம் எழுதியிருந்தார் ஒத்தி வச்சுட்டாங்க அந்த பிரதமர் மோடி பேசும்போது எல்லாரும் வந்து கோஷம் போட்டாங்க ஜஸ்டிஸ் ஃபார் மணிப்பூர் அப்படின்லாம் அப்போ பிரதமர் மோடி பக்கம் மட்டும்தான் காத்தி காமிச்சிட்ருந்தாங்க இந்த பக்கம் வந்து சட்டம் மட்டும்தான் கேட்டுச்சு வந்துருச்சு இன்னைக்கு பிஜேபி அந்த வீடியோவே ரிலீஸ் பண்ணிட்டாங்க நாங்க வந்து இந்த மாதிரி என்ன பண்ணியிருக்காரு பாருங்க ராகுல் காந்தின்ட்டு ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணிருக்காங்க அந்த வீடியோல என்னன்னா ராகுல் காந்தி சில எம்பிக்களை சபாநாயகர் இருக்கைக்கு முன்னாடி போய் நிற்க சொல்றாரு ஒரு ஐந்தாறு எம்பிக்கள் வந்து கை தூக்கிட்டு நிற்கிறாங்க பாருங்க இவர் சொல்லி தான் அவை நடவடிக்கையை சீர்குலைக்க பார்த்துருக்காங்க அப்படின்ட்டு அதுக்கு காங்கிரஸ்ல இருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா அந்த ஐந்து எம்பிக்களும் வடகிழக்கு மாநிலத்தை சேர்ந்த எம்பிக்கள் மணிப்பூரை பத்தி பேசணும் அதனால தான் வந்து அவர் முன்னாடி அனுப்பிச்சாருன்னு நமக்கு தெரிஞ்சது அதுல மணிப்பூர் எம்பியும் இருந்தாங்க அசாம் எம்பி இவங்களாம் இருந்தாங்க ஸோ அதை வந்து இன்னைக்கு வேற மாதிரி வந்து ட்விஸ்ட் பண்ணி விட்டுருக்காங்க பிஜேபியிலேருந்து தெரிவா ஆமா அதை பண்ணிருக்காங்க அதே மாதிரி செங்கோல் பத்தி பேசியிருந்தாருல இவர் சூவையா மக்களவையில் பேசியிருந்தாரு செங்கோல் வச்சிருக்கிறது அந்த புறத்துலதான் அந்த புறத்துல பெண்களை அடிமைப்படுத்தி வச்சிருந்த ராஜாக்கள் தான் வந்து வச்சிருந்தாங்க இப்ப என்ன சொல்ல வரீங்க நாட்டில உள்ள பெண்களுக்குன்னு கேட்டிருந்தாரு அந்த புறங்கு கேட்டிருக்கா அதுக்கு வந்து இங்கே அண்ணாமலை வந்து ஒரு போட்டோவை காமிச்சு பாருங்க இந்த மாதிரி மதுரை மேயர் இது தேர்வானப்ப இவரே ஒரு செங்கோலை பிடிச்சிட்டு நிக்கிறாரு அப்படின்னு சொல்லி இவரே இவர் பண்ணா அது சரியா நாங்க பண்ணா தப்பா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க அதுக்கும் வந்து சூ வெங்கடேசன் இப்ப பதில் சொல்லியிருக்காரு இந்த மாதிரி நாங்க அங்க கொடுக்கப்பட்ட செங்கோல்ங்கிறது நம்ம குடியாட்சிய நம்ம இந்திய சின்னம் பொறிச்ச இதுலதான் கொடுத்துருக்கோம் அரசியலமை பொறிக்கப்பட்ட அந்த சின்னம் தான் அது அதுல வந்து மத சின்னம்லாம் கிடையாது ஆனா இவங்க வச்சிருக்கிறது மத அடையாளமா குறியீடா நாடாளுமன்றத்துக்கு உள்ளே வச்சிருக்காங்க இப்ப கூட வர வேணா அண்ணாமலை வேணா மதுரை மேயர் அலுவலகத்துக்கு போக சொல்லுங்க அங்க அந்த செங்கோல் இருக்காது அது கருவூலத்துல இருக்கும் ஒரு அடையாளத்துல ஆட்சி அதிகாரத்தை கொடுக்குறோம்னு நம்ம இந்திய சின்னம் பொரிச்ச விஷயத்தை தான் கொடுத்திருக்கோம் இவங்க தான் மதத்தை வச்சு அரசியல் பண்றாங்கங்கிற மாதிரி பதிலடி கொடுத்துருக்காங்க மொத்த அந்த செங்கோல் வேற இந்த செங்கோல் வேற நேத்து ராஜ்யசபால சபாநாயகர் ஜெகதீப் தங்கருக்கும் கார்த்தேவுக்கும் அந்த வர்ணாசிர தர்மத்தை வச்சு பெரிய வார்த்தை வார்த்தைப்பூரிய நிகழ்ந்தது காரணம் என்னன்னா பிரமோ திவாரி இவர் காங்கிரஸோட எம்பி பாஜக மேல குற்றம் சாட்டி பேசிக்கிட்டு இருந்தாரு உடனே குறுக்கிட்ட சபாநாயகர் ஜெகதீப் தங்கர் வந்து நீங்க ஆதார பூர்வம் இல்லாத தகவல்லாம் பேசக்கூடாது அவையில் சொல்லிட்டு குறிக்கிட்டாரு உடனே ஜெயராம் ரமேஷ் வந்து எழுந்திருச்சு இவர் காங்கிரஸ் உடைய மூத்த தலைவர் எழுந்திரிச்சு அதுக்கான ஆதாரம்லாம் இருக்கு அவைக்குட்பட்டாலும் அவர் அவர் சொல்லியிருந்தார் உடனே ஜெகதீப் தங்கர் பதில் சொன்னாரு எதிர்கட்சி தலைவராக நீங்க தான் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கீங்க தான் புத்திசாலியா வந்து இருக்கீங்க பேசாம நீங்க பின்னாடி எடுத்து முன்னாடி மல்லிகார்ஜுனா கார்கே பேசுக்கு நீங்க வரலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே ரொம்ப ரொம்ப கோமாயிட்டாரு நீங்க வர்ணாசிர தர்மத்தை இந்த அவையில நீங்க கடைபிடிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படிலாம் சொன்னார் ஏன்னா இவர் வந்து ஒரு தலித்துன்னு நினச்சிட்டு தான் தகைப் தங்கர் அப்படி சொல்கிறாருங்கிறதான் தான் ஒரு குற்றச்சாட்டாக இருந்திருக்கு ஏன்னா ஜெயராம் ரமேஷ் வந்து ஒரு ஓசி வகுப்பை சேர்ந்தவர் அதனால இந்த விவாதம் வந்து ஜெகதீப் தங்கர் மேல கார்கேவே எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டு வச்சனால ஜெகதீப் தங்கம் ரொம்ப போக மாட்டே இல்ல அப்படி சொல்லவே இல்லை நீங்க திருச்சி வந்து பேசுறீங்கன்னு சொல்லி ஒரு அவை குறிப்பிட நீக்கப்படுறவங்களும் வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க இன்னைக்கு வந்து அதே மாதிரி ராஜ்யசபாவில வெளிநடப்பு செஞ்சிருக்காங்க பிரதமர் மோடி பேசுறப்ப எதிர்கட்சிகள் ஆமா இன்னைக்கு வந்து நீங்க சொன்ன மாதிரி அவரும் வந்து ஒரு சாதி கணக்கில் பேசினாரு ஜெகதீப் தன்காருங்கிற குற்றச்சாட்டு எழுந்திருக்குல்ல அதே தான் பிரதமர் மோடியும் தொடர்ந்து பேசியிருக்காரு என்ன சொல்லியிருக்காருன்னா இங்கே பட்டியலின தலைவர் தான் காங்கிரஸுக்கு தலைவர் ஆனால் அவரை வந்து எதுக்காக பயன்படுத்துறாங்கன்னா அந்த குடும்பத்தை தப்பிச்சுக்கிறதுக்காக தான் இவரை முன்னாடி நிறுத்திக்கிறாங்க காங்கிரஸ் அடைஞ்ச தோல்விக்கு இவர் மேலே பழிய போடுறாங்க கார்கே மேலே இவங்க வந்து பட்டியலின மக்களுக்கு எப்பவுமே முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க இதெல்லாம் காட்டுது அதுக்கப்புறம் வந்து நேற்று மணிப்பூரை பத்தி பேசுங்க பேசுங்கன்னு எதிர்கட்சிகள் சொன்னாங்க அப்ப நீங்க சொல்லி நான் பேசிட்டா நல்லா இருக்குமா நீங்க கேட்ட மாதிரி ஆயிடும்னு நினைச்சாரா இன்னைக்கு மாநிலங்களவையில் பிரதமர் மோடி வந்து அதை பற்றி பேசியிருக்காரு அரசியலாக்க நீங்க மணிப்பூர் விஷயத்தை நாங்க வந்து எங்களால முடிஞ்ச நல் நிறைய முயற்சிகளை தான் இருக்கோம் அங்க இலை இயல்பநிலை திரும்புறதுக்கான முயற்சிகளை எடுத்துக்கிட்டு இருக்கோம் பெரும்பாலான இடங்கள்ல திரும்பிடுச்சு ஏழ்பநிலை அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிருக்காரு ஐநூறு பேருக்கு மேலே அரஸ்ட் பண்ணிருக்கோம் பதினோராயிரம் எஃப்ஐஆர் எல்லாம் போட்டிருக்கோம் நடவடிக்கை எல்லாம் போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு விளக்கத்தை வந்து கொடுத்துருக்காரு என்ன அந்த கலவரம் ஆரம்பிச்சி ஒரு மாசம் ஆகுது கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமா நடந்துக்கிட்டு இருக்கு அந்த கலவரம் அங்க இப்பதான் நிலைமை கட்டுக்குள்ளே கொண்டு வரோம்னா அடைஞ்சு அரசாங்கம் அவங்களே ஒத்துக்கிட்டாங்க ஏன்னா மணி மணிப்பூர்ல இருக்கிற கவர்மெண்ட்டும் பிஜேபி கவர்மெண்ட் தான் மத்தியில் இருக்கிறதும் பிஜேபி கவர்மெண்ட் தான் பிரதமர் மோடியை கட்டுக்குள்ள கொண்டு வந்துகிட்டே இருக்கும் அப்படின்னா எவ்வளவு வருஷம் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி வரையும் வெயிட் பண்ணணும் அதுக்கும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் ஜூலை பத்தாம் தேதி வந்து நடக்க போகுது பிரச்சாரங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அதிமுகவை தவிர ஏன்னா அதிமுக நாங்க தான் போட்டியிலே இல்லையே அப்படின்ட்டாங்க ஆனா அதிமுக வச்சு மத்த கட்சிகள் எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்டுட்டு இருக்காங்க ஆமா இதுல என்னன்னா தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு சங்கடம் வந்து ஏற்பட்டிருக்கு இருக்கு இப்ப என்னன்னா ஆல்ரெடி நமக்கு இடது கையில தான் இந்த மையம் வச்சிருந்தாங்க பாதி பேருக்கு நமக்குலாம் அழிஞ்சே போச்சு ரிசல்ட் இருக்கு மட்டும் அழிஞ்சு போயிடுச்சு ஆனா இன்னும் பாதி வச்சிருக்காங்களா இப்ப என்ன பண்றது இடது கை இந்த ஆள்காட்டி விரல்லயே மய் வைக்கலாமா இல்ல வலது கை ஆள்காட்டி விரல மய் வைக்கலாமாங்கிற டிஸ்கஷன் பேக்கு தேர்தல் ஆணையத்துல இப்ப என்ன பண்ணிருக்காங்க அழிஞ்சு போயிருச்சுன்னா இடது கை ஆள்காட்டி விரல மைய வச்சிருவாங்களா இல்ல அழியல அப்படிங்கிற பட்சத்துல இடது கையில நடுவுரல்ல வந்து மொய் வைப்பாங்களாம் ஓ சரி சரி அப்ப ஒரு முடிவு கிடைச்சிருச்சப்பா எங்களுக்கு மொய் வைக்கிறதுக்கு விக்ராண்டி மக்கள் பெருமிச்சு விடுறாங்க ஆமா இன்னொரு பக்கம் என்னன்னா திமுகவுடைய கிளை செயலாளர் வீட்டை முற்றுகையிட்டு அவங்க வீட்டுக்குள்ளேயே பெரிய பாமக ராமலிங்க வீட்டுக்குள்ள போனா நிறைய பட்டுப்புடவைகள் அதே மாதிரி வேட்டிகள் நிறைய கிஃப்ட்லாம் இருந்திருக்கு எல்லாத்தையும் அப்படியே தெருவு கெடுந்து போ எடுத்துட்டு வந்து போட்டு பார்த்தீங்கன்னா திமுக அப்படி தான் ஜெயிக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க பரிசு பொருள் எல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னு தேர்தல் ஆணையம் வந்து பாருங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க த திமுகவை தகுதி நீக்கம் பண்ணணும்னு அன்புமணி ராமதாஸ் வந்து சொல்லியிருக்காரு இந்த தேர்தலில் போட்டியிடவே விடக்கூடாது அப்படின்லாம் சொல்லியிருக்காரு இன்னொரு விஷயம் வந்து இந்த விக்கிரவாண்டி இடை தேர்தலில் அதிமுகவோட ஓட்டை வாங்குறதுக்காக பாமக ட்ரை பண்ணுறாங்க நாம் தமிழர் ட்ரை பண்ணுறாங்க ஏன் திமுகவே எம்ஜிஆர் எங்க தலைவர் தான் அப்படின்னு அப்படிங்கிற ரேஞ்சுக்கு பேசிகிட்டு இருக்காங்க அதுக்கு எடப்பாடி இருந்து ஒரு ரகசிய உத்தரவு கட்சியோட விழுப்புரம் நிர்வாகிகளுக்கு போயிருக்கதா சொல்றாங்க பாமகவுக்கு எந்த வகையிலையும் ஓட்டு போட்டக்கூடாது நம்ம ஆளுங்கிற மாதிரி ஒரு உத்தரவு வந்திருக்கதா சொல்றாங்க ஏன்னா பாமக இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நம்மளே பார்த்தோம் சிவி வி சண்முகம் போனார் தைலாபுரத்துக்கு பேசிட்டு இருந்தாங்க அதே நேரத்தில் அவங்க வந்து பாஜக கூடையும் பேசி கடைசியில் இவங்களை விட்டுட்டு பாஜக கூட போயிட்டாங்க அதை வந்து நம்மளை ஏமாத்திட்டு போனவங்களுக்கு போடக்கூடாதுன்னு நினைக்கிறார் போல எடப்பாடி அதன் ரகசியமா நிர்வாகிட்டு சொல்றாரு அப்புறம் நிர்வாகிகளும் ரகசியமா சொல்லுவாங்களா இருபத்தாறு வெளிப்படையுன்னு சொல்ல வேணாம் நினைக்கிறாரா என்னன்னு தெரியல ஓகே ஆனா ஒருத்தர் ரகசியமா பதுங்கி இருக்காரு முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் நூறு கோடி ரூபா நிலத்தை வந்து போலி பத்திரங்கள் மூலமா ஆக்கிரமிச்சிருக்காரு அவருடைய மனைவி சொந்தக்காரங்க இப்போ அவர் மேல ஆறு வழக்குகள் போட்டுருக்காங்க ஏற்கனவே ஆறு பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க இப்போ அவர் எங்கே இருக்கான்னு தெரிலையா இப்போ சிபிசிஐடி போலீஸார் தேடிக்கிட்டு இருக்காங்க இப்போ தேடுதல் வேட்டையில இப்போ ஆறு வழக்குகள் மேலே அவர் மேல பயப்பட்டிருக்கு இப்போ ரெண்டாவது முறையாக கரூர் நீதிமன்றத்தில் ஜாமீன் கீழ் விண்ணப்பிச்சிருக்காரு விஜயபாஸ்கர் ரெண்டாவது வாட்டி ட்ரை பண்றாரா ஆமா அப்போ எங்கிருதோ ட்ரை பண்றாரு வழக்கறிஞரோடைய வழக்கறிஞரோட கண்டுபிடிச்சா விஜயபாஸ்கர் அவர் கரு யாராவது தம்பி யாராவது வச்சு மூவ் விஜயபாஸ்கர் ஏன்னா இன்னொருத்தரோட தம்பியை வேற தேடிட்டு இருக்காங்க செந்தில் பாலாஜி அது ஒரு வருஷமா தேடி எப்படி தேடுவாங்க இவ்வளவு வருஷம் அது அமலாக்கத்துறை அது மத்திய அரசங்களுக்கு அவங்களுக்கு வாழ்த்து சொல்லிக்கலாம் இங்க சிபிசிடிக்கு வாழ்த்து சொல்லிக்கலாம் சிபிசிஐடி போலீஸார் இன்னொரு முக்கியமான வழக்கையும் இருக்காங்க கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணம் இப்போ கண்ணுக்குட்டி என்கிற கோவிந்த்ராஜ் அவருடைய மனைவி விஜயா உள்ளிட்ட பதினோரு பேரை மூணு நாள் நீதிமன்ற காவலில் எடுத்திருக்காங்க தமிழ்நாடு காவல்துறை சிபிசிஐடி அதில் கோவிந்தராஜ் கொடுத்த பல வாக்குமூலங்கள் அதிர்ச்சி ரகமாக தான் இருந்திருக்காங்க சிபிசிஐடி போலீஸாருக்கு இந்த ஏரியாவில் கள்ளக்குறிச்சியில் நான் பல ஆண்டுகளாக கள்ளச்சாரம் விட்டுட்டு தான் இருந்திருக்கேன் அப்படின்னு ரொம்ப கேஷுவலாக வேறு சொல்லியிருக்காரு நிறைய பேர் நான் மாமூலம் கொடுத்ததாக அதில் வந்து தகவல் இதில் என்னென்னா ஏன் அந்த மெத்தனால் நான் கலந்தேங்கிறதுக்கு பதில் சொல்லியிருக்காரு நிறைய பேர் வாடிக்கையாளர்கள் தொடர்ந்து பலசமாக குடிச்சிட்டே தான் இருக்காங்க இந்த கலாச்சார ஆயத்தில் ஏன்னா ரொம்ப குறைவான விலையிலேயே விலையில நான் வந்து கொடுக்கறதுனால அதான் நிறைய பேருக்கு அன்பகாலமாக கிக்கே இல்லை போதை இல்லைலாம் சொன்னாங்க அதனால தான் நான் மெத்தனால் வந்து கலந்து விட்டேன் மெத்தனால் கலந்ததுனால உயிரிழப்பு எப்படின்னு எனக்கு தெரியவே தெரியாதுங்க அப்படின்னு வந்து வாக்குமனம் கொடுத்துருக்காரு இப்போ அதை வந்து மாதேசங்களோட தான் நான் வாங்கினேன் அதை வாங்கி நான் வந்து சில்லுற அவர் வந்து ஹோல்சேலாம் சின்னதுங்கிற ஆள் மூலிமா வச்சுதான் வந்து வியாபாரம் பண்ணியிருக்காண்ணா அவரு இப்போ அந்த சின்னதூர்ட்டே விசாரணை வந்து போய்கிட்டு இருக்கு இந்த மெத்தனால் வந்து சென்னையிலருந்து தான் போனதா சொல்றாங்க சென்னையிலேருந்து தான் அந்த மாதிரிங்கிறவர் வாங்கியிருக்காரு இப்போ அந்த மெத்தனால் கொடுத்த அந்த நிறுவனம் வந்து நாங்கள் வந்து கெமிக்கலுக்குன்னு தான் கேட்டாங்க அதனாலதான் நாங்கள் கொடுத்தோம் சரிதான் எவிடன்ஸ் இருக்கா பில் பேப்பர் இருக்கானா எதுவுமே கிடையவே கிடையாதான் நாங்கள் கலாச்சாரம் காய்ச்சவங்கன்னு தெரிஞ்சால் நான் கொடுத்துருக்க மாட்டோம் அப்படின்லாம் சொல்கிறாங்க ரிசிப்ட் இல்லாமல் கொடுத்துருக்காங்கன்னா எதுக்குன்னு தெரியாமையா கொடுத்துருப்பாங்க இது வந்து ஒரு நெட்ஒர்க்காக இயங்கிட்டு இருந்திருக்காங்க ஒருத்தர் மேனுஃபேக்சர் பண்ணி அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு ஒரு கம்பெனி மாதிரியே நடத்திட்டு இருந்திருக்காங்க இது தெரியாமல் இந்த லட்சணத்தில் தமிழ்நாடு காவல்துறை வந்து இருந்திருக்காங்க அதான் அவரே சொல்கிறாரு நான் பல ஆண்டுலாம் காய்ச்சிட்டு தான் இருந்திருக்கேன் நிறைய அதிகாரிகளும் துணை போயிருக்காங்கிற மாதிரி தான் தெரியுது எல்லார் மேலேயும் கடுமையான நடவடிக்கை எடுத்தால் மட்டும்தான் இது அடுத்த முறை நடக்காது ஏன்னா அறுபத்தஞ்சு பேர் இறந்து போயிருக்காங்க இது வரைக்கும் ட்ரீட்மெண்ட் இன்னும் பத்து பேர் தீர்வு சிகிச்சை பிரிவு தான் இருக்காங்களாம் தமிழ்நாடு அரசு என்ன உத்தரவு போட்டிருக்காங்கன்னா எப்படியாவது அவங்களை காப்பாத்திடணும் அப்படின்னு உத்தரவு போட்டிருக்காங்களாம் இப்ப உத்தரவு நீங்க போடுறீங்கல்ல மருத்துவர்களுக்கு அதை முன்னாடியே காவல்துறைக்கு போட்டு எவ்வளோ உயிரிழப்பே இருந்திருக்கா இருந்திருக்காது எவ்வளோ அவரும் அரசுக்கு வந்து கிடைச்சிருக்காது ம் ஆமாம் இதெல்லாம் யோசிக்காமல் அப்படியே அலட்சியமாக இருந்திருக்காங்க இதை தாண்டி இந்த போதைப் பொருள் அதுவும் வந்து தமிழ்நாட்டில் எல்லா பக்கமும் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க இப்போ என்ன நடந்திருக்குன்னா வியாசர்பாடியில் ஸ்ரீராம் அப்படிங்கிற ஒரு டிரைவர் இருபத்தொரு வயசு தான் ஆகுது அவர் வந்து நிறைய வட மாநிலங்கள்லாம் போயிட்டு வரதா சொல்கிறாங்க அவர் வந்து ஒரு அறநூற்றி முப்பது மில்லி லிட்டர் கஞ்சா ஆயில்னு ஒரு ஆயில் வச்சுருந்துருக்கார் வீட்டில் அதை சாப்பிட்டு சாப்பிட்டதுக்கப்புறம் அவருக்கு ஒரு மாதிரி ஏதோ வேற மாதிரி நடந்துக்கிறாருன்னா அவங்க அம்மாவுக்கே வந்து ஒரு டவுட் வந்திருக்கு உடனே அவங்க வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி என் பையன் வந்து எதையோ சாப்பிட்டுட்டு ஒரு மாதிரி நடந்துக்கிறான் அப்படின்னு அவங்களே கம்ப்ளைண்ட் கொடுத்ததுனால இப்போ அவரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அரெஸ்ட் பண்ணி விசாரிச்சதில் அவர் இன்னொருத்தர் பர்வேஷ் இந்த ரெண்டு பேரும் வந்து வட மாநிலங்களுக்கு காரில் போவாங்களாம் இவங்களுக்கு யார் இந்த அசைன்மெண்ட்டை கொடுத்துருக்காங்கன்னா கேரளாவை சேர்ந்த அருண் சதீஷ்ங்கிற ரெண்டு பேரும் வந்து நீங்கள் வட மாநிலத்துக்கு போகும்போது நாங்கள் சொல்கிற இருந்து இந்த மாதிரி எல்லாம் வாங்கிட்டு வந்து இங்கே டிஸ்ட்ரிபியூட் பண்ணுங்க தமிழ்நாட்டில் சொல்லிருக்காங்க இவங்க ரெண்டு பேர் மேலேயும் இப்போ வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க கேரளாவில் உள்ளவங்க எல்லாம் அரஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு போலீஸ் முயற்சி எடுத்துட்டு இருக்காங்க சட்டசபையிலேயே டாஸ்மாக கீழே வந்து பேசுறாங்க அப்போ என்ன ஆகும் எல்லாம் மாதிரி கஞ்சாக்கு தான் வந்து அது சரி ஒரு இனிமேடா சுட்டா முடிவு எடுக்கணும் பாமக தலைவர் விஜய் இரண்டாம் கட்டமாக மாணவ மாணவிகளுக்கு பரிசோதனை கொடுத்து ஊக்கப்படுத்திக்கிட்டு இருக்காரு போன முறை வந்து அந்த போதைப் பொருளை பற்றி பேசி அரசியல் பேச விரும்புலாம் பேசி வந்து இந்த முறை வந்து நீட் பிரச்சனை எடுத்துகிட்டு அரசியலே வந்து பேசியிருக்காரு இப்போ இதனால் தமிழ்நாட்டு மாணவ மாணவிகள் எவ்வளோ பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்லிட்டு மூணு பாயிண்ட்டே சொல்லி வந்து பேசியிருக்காரு ஆமாம் ஏன்னா இங்கே தமிழ்நாட்டில் உள்ள கிராமப்புறங்களில் உள்ள ஏழை எளிய பிற்படுத்தப்பட்ட பட்டியலின சமூக மாணவர்கள்லாம் வந்து ரொம்ப இந்த நீட்னால் பாதிக்கப்பட்டிருக்காங்க இங்கே மாநில சிலபஸில் படிச்சுட்டு என்சிஇஆர்டி கொடுக்குற ஒரு கேள்வித்தாளுக்கு எப்படி அவங்க பதிலளிக்க அளிக்க முடியும் அப்படிங்கிற கேள்வியெல்லாம் கேட்டிருக்காரு தாண்டி அதுக்கான தீர்வு அப்படின்னு சொல்லிவிட்டு எனக்கு தோணதை நான் சொல்கிறேன்னு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு இருந்து மாநில பட்டியலுக்கு கல்வியை மாற்றணும் இந்த ஒன்றிய ஒன்றிய அரசு உடனே செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒன்றிய அரசு அப்படிங்கிற வார்த்தையும் பயன்படுத்திருக்காரு அஹ் இந்த ஒருவேளை பொதுப்பட்டியலுக்குல இருந்து மாநிலப்பட்டியலுக்கு மாத்துறதுல ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா சிறப்பு பொதுப்பட்டியல்னு ஒரு இடைக்கால தீர்வை கொண்டு வந்து அதுல கல்வியையும் சுகாதாரத்தையும் சேர்க்கணும் அஹ் நீங்க ஒருவேளை ஒன்றிய அரசுக்கு தேவைப்பட்டா ஜிப்மர்லயோ இல்லை எய்ம்ஸ்லயோ இந்த நுழைவுத் தேர்வு நடத்திக்கீங்க இங்க உள்ள பல்கலைக்கழகங்களுக்கு அது இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு நாடு முழுமைக்குமே மக்கள் வந்து நீட் தேர்வு மேல நம்பிக்கை இழந்துட்டதுனால நீட்டை ஒழிக்கிறது மட்டும்தான் ஒரே வழிங்கிற மாதிரிலாம் பேசியிருக்காரு ஒரே நாடு ஒரே கல்வி ஒரே பாடத்திட்டம்லாம் கல்விக்கு எதிரானது கல்வி கற்கிறதுக்கு எதிரானதுங்கிற மாதிரியான கருத்துக்கள்லாம் பதிவு பண்ணியிருக்காரு இது வந்து இங்கே தமிழ்நாட்டில் உள்ள அதிமுக விசிகா காங்கிரஸ்லன்னு செல்வ பிறந்தகின்னு எல்லாரும் வரவேற்புருக்காங்க சில திமுக நிர்வாகிகள் கூட போன தடவை அவரை பயங்கரமாக அடிச்சிட்ருந்தாங்க போன ஸ்பீச்சுக்கு இப்போ அவங்களும் வந்திருக்காங்க ஆனால் இப்போ பாஜகவில் எதிர்ப்பு வந்திருக்கு ஏன்னா தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நீட் எதிர்ப்பு தீர்மானம் ஒன்று வந்துருந்தார் முதலமைச்சர் முதலமைச்சர் மு ஸ்டாலின் அந்த தீர்மானத்தையும் நான் வரவேற்கிறேன் முழு மனதாக ஏற்கிறேன்னா சொல்லியிருந்தார்ல அதனால அது திமுக இப்ப போன முறை எது பேசினாலும் விஜயை பற்றி பேசுறதே திமுக தலைவர் கண்டுக்காம வச்சிருக்காங்க ஏன்னா அவர் கண்டுக்காமல் இருக்கிறதே நம்ம அரசியல் பண்ணலாம் அதை வச்சு ஏன்னா கண்டுக்கிட்டோம்னா ஒரு பெரிய அரசியல் தலைவராக மாறி வர நினைக்கிறாங்க பட் அரசியல் இறங்கிட்டால் மக்கள் எல்லாருமே கவனிச்சுட்டு தான் இருப்பாங்கிறத திமுகவுக்கு தெரிஞ்சும் தெரியாம இருக்காங்க ஆமா இப்போ தான் வந்து அதை பற்றி பேசியிருக்காங்க இந்த விஷயத்துனால இன்னொரு விஷயமும் இப்போ திமுகவுக்கு வந்து பண்ணியிருந்தாங்க இன்னைக்கு மாணவர் இருந்து நீட்டு தேர்வு ரத்து பண்ணனும் நீட் முழுமையா ரத்து பண்ணணும்னு சொல்லி ஒரு போராட்டம் நடந்தது இந்த போராட்டத்துல ஆர்எஸ் பாரதி அமைப்பு செயலாளர் அவர் வந்து கலந்துகிட்டாரு கலந்துக்கிட்டு பேசும்போது ஒரு மிகப்பெரிய சர்ச்சை கருத்தை வந்து சொல்லிட்டு போயிட்டாரு என்ன சொல்றாரு அவர்னா அந்த எங்க காலத்துல எல்லாம் பிஏ படிச்சாலே போர்டெல்லாம் வச்சுக்குவாங்க இப்போ நாய் கூட பிஏ படிக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு ஏன்னா நாங்க கோத்திரம் பார்த்து எங்களுக்கு கல்வி கிடைக்கல நாங்க வந்து திராவிட இயக்கங்கள் போட்ட பிச்சை தான் கல்வி அப்படின்லாம் வந்து பேசியிருக்காரு மக்களுக்கு அடிப்படையா செஞ்ச விஷயங்கள் அதெல்லாம் வந்து ஏதோ நாங்க போட்ட பிச்சை பேசிருக்காரு இல்லை பேசியிருக்காரு ஆமா பிச்சை அப்படிங்கறத பேசி சர்ச்சையாச்சு அப்புறம் வந்து அப்படி எல்லாம் சொல்றான் சொல்லிட்டு வாய்தா வாங்கினாங்க இதுக்கு முன்னாடி செய்தியாளர்களையும் ரொம்ப தலைவரா பேசுகிற வாய்தா வாங்குனாங்க இப்ப பிஏ படிச்சவங்க எல்லாம் நாய் கூட அந்த பைப் படிப்படிக்கணும்னா என்ன சொல்ல வர்றாரு அமைப்பு செயலாளர்ங்கிறது திமுக தலைமை தலைமைதான் இயக்கணும் சர்வாதிகாரம் கொண்டு செயல்படுவேன் இரும்புக்கரம் கொண்டு ஆஹ் கட்சியில இருக்கவங்க அடக்கவன் எல்லாம் சொல்றாரே தவிர அடக்குனாங்களான்னு கேட்டா தான் தெரியும் இந்த மாதிரி பிச்சை கிரப்ப ஆமா பொன்முடிக்கே டஃப் குடுத்துட்டு இருக்காரு இந்த பேசுறதுல இப்ப விளக்கம் வேற அத குடுத்துருக்காரு நான் வந்து உள்நோக்கத்தோட நாயின்னு சொல்லல எல்லாரும் படிக்கிறத நாயின்னு சொன்னேன் அதான் எல்லாரையுமே நாயின்னு சொன்னேங்கிற மாதிரி இப்ப ஒரு விளக்கம் வேற கொடுத்து மாட்டின்னு இருக்காரு ஆர்எஸ் பாரதி இதுக்கு ஒரு விளக்கம் வேற தூத்துக்குடி மெய்ஞான சேர்ந்தவர் சித்திரை செல்வின் இவருக்கு வந்து மூணு பொண்ணுகளும் ஒரு மகனும் இருக்காங்க எல்லாருமே செட்டில் ஆகி வேற இடங்களை வச்சுட்டு இருக்காங்க மகனுக்கு குழந்தை பிறந்ததுனால செல்விங்கிற அவங்க வீட்டு பனிப்பெண்ணு கிட்ட சாவையெல்லாம் கொடுத்துட்டு அடிக்கடி சுத்தம் அம்மான்னு சொல்லிட்டு கிளம்பி சென்னைக்கு வந்துருக்காங்க செல்வி வீட்டு திறந்து பார்த்தா ரொம்ப அதிர்ச்சியாக இருக்காங்க வீட்டில் திருடன் வந்துட்டு போன சோடெல்லாமே இருந்திருக்கு உடனே அங்கேருந்து சென்னையிலேருந்து திருப்பி தூத்துக்குடி போய் ஆய்வு பண்ணதில் வீட்டில் பீரோ வந்து உடைக்கப்பட்டு ஒரு ஒன்றரை பவுன் நகை வந்து திருடு போயிருக்கு அறுபதாயிரம் பணம் வந்து எடுத்திருக்காங்க அதே மாதிரி ஒரு ஜோடி வெள்ளி கொலுசு வந்து காணாம போயிருக்கு காவல் நிலையத்துல போகலாம் எழுதி வச்சுட்டு போயிருக்கான் அதுல என் மனைவிக்கு மருத்துவ செலவு ஏற்பட்டதால் அதை எடுத்துக்கிட்டேன் ஒரு மாசத்துல திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்ட்டு எழுதி வச்சுட்டு போகிறது வைரலா பேசப்பட்டிருக்கு தூத்துக்குடி மாவட்டத்துல போலீஸ் வந்து சீக்கிரம் கண்டுபிடிப்பாங்களா இல்ல ஒரு மாசத்துலதான் வந்துருமே எதுக்கு இந்த வழக்கம் எடுத்துக்கணும் இல்லப்பா எப்பயுமே எவிடன்ஸ் இல்லாம கூட எல்லா இடங்களிலும் ஒரு எவிடன்ஸ் இருக்குன்னு யோசிப்பாங்க இப்ப திருடனே கைப்படி எழுதி வச்சுட்டு என் மனைவி மருத்துவ செலவுங்க வீட்டில் தான் எழுதிச்சுட்டு பெரியார் கழுபிடிப்பாங்களா பொறுத்துட்டு வந்து பார்ப்போம் இல்லை இந்த உலகம் சிபிசிஐடிக்கு மாற்றப்படுமா சிபிஐக்கு மாற்ற சொல்லி கேட்பாங்களா எதிர்கட்சியில் அதெல்லாம் வந்து நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் இன்னொரு அரசு அலுவலகத்தில் நடந்த ஒரு விஷயம் என்னென்னா பெரம்பலூரில் ஒரு திருமண மண்டபத்துக்கு என்ஓசி வாங்குறதுக்காக தாசில்தார் அலுவலகத்துக்கு போயிருக்காரு அந்த மண்டபத்தோட ஓனர் போயிட்டு இந்த மாதிரி கேட்கும்போது அவங்க என்ன சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி இருபதாயிரம் லஞ்சம் கொடுத்துருங்க நான் எல்லாம் பார்த்து பண்ணித்தரேன்னு இங்கே துணை தாசில்தாராக இருக்க பழனியப்பனம் விஏ நல்லூசாமியும் சொல்லிருக்காங்க இதை வந்து கேட்டுக்கிட்டு வந்த அந்த மண்டபத்தோட ஆட்கள் வந்து என்ன பண்ணிருக்காங்க நேரடியா லஞ்ச ஒளி போய் இந்த மாதிரி வாங்குறாங்க பாத்துக்கங்கன உடனே கையுங்களோமா லஞ்ச ஒளி இந்த லஞ்சம் கொடுக்கும்போது புடிச்சிட்டாங்க புடிச்ச அந்த தா துணை தாசில்தார் பழனிசாமி வந்து பழனியப்பன் வந்து ஓவரா ஆக்டிங்கை போட்டு மயக்கம் வருது என்னால முடியல நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னோனே ஐயோ ஏதோ ஆகு போகுதுன்ட்டு அவரை பெரம்பலூர் அரசு மருத்துவமனையில போய் அட்மிட் பண்ணியிருக்காங்க அங்கே தான் ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்துட்டு இருந்திருக்காங்க இருந்து காலையில் ஒரு மூணு மணிக்கு அவர் பெட்டை போய் பார்க்கும்போது அங்கேருந்து தப்பிச்சு ஓடிட்டாராம் இவர் எங்கேன்னு இப்ப தேடிக்கிட்டு இருக்காங்கன்னா இவர் இந்த கூட வந்த நல்லுசாமி மட்டும் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க அவரை வந்து ஒருவேளை மாமனார் வீட்டுக்கு போயிருப்பாருன்னா அவர் மாமனார் வீட்டுக்கு வேற போய் பாத்திருக்காங்க அங்கேயும் அவர் இல்லையா இப்ப வந்து இதுக்கு ஒரு எதுக்கு ரெண்டு மூணு அசிங்கப்படுறாரு ஏற்கனவே லஞ்சம் வாங்கி அசிங்கப்பட்டாரு இப்ப ஹாஸ்பிட்டலுக்கு வச்சு போய் ரெண்டாவது அசிங்கம் வேற இல்ல இதுல போலீஸ் வந்து வெளியே காவலாவது காத்திருக்கணும் ஒருத்தர் படுத்திருக்காரு ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணிருக்க மேல அவங்க எங்கேயோ கிளம்பி போயிட்டாங்க போல அவரு எஸ்கேப் ஆயி ஊரோட்டு ஓடி இருக்காரு என்னன்னா பாம்பு பிடிக்க போன ஒருத்தர் வந்து பாம்பு கடி வாங்கியிருக்காரு வந்து விருதுநகர் ஸ்ரீவல்லி மூணால சுத்தி பம்ப மூணு சுத்திட்டு தீபில புகார் கொடுத்து

உனக்கு என்னென்ன வேணுமோ கேளு கண்டிப்பா தரேன் அதுக்கு மொபைல் சொல்லு தான் உன் இருந்து ஒரு நாள் லீவு வேணும் கேட்டா தருவியா இன் எக்ஸாம் ஃபால் மச்சான் கவலைப்படாதடா அரி எக்ஸாம் எழுத நான் கூட தான் இருப்பேன் எப்படிப்பட்ட வரிகள் அவர் சொன்ன அவர் பாஸ் ஆகிருவாருன்னு நினைக்கிறேன் மோவா மைத்ரா கூட்டத்தில் பச்சை சட்டக்காரன் எஸ்கியோ பார்க்கறாரு ஏன்னா மோவா மைத்ரா மக்களவையில் பேசேந்திரிச்ச உடனேயே மோடி உங்கள்கிட்ட நிறைய பேர் இருந்துச்சு வெளியே போனாங்க ஆமா அரசியல இதெல்லாம் ஊபியில ஹத்ராஸ்ல நடந்த அந்த சம்பவம் ஒட்டுமொத்த தேசத்தையுமே சோகமாயிருக்கு குடியரசுத் தலைவர் முதல்வர் எல்லாருமே வந்து அஞ்சலி செலுத்திட்டு இருக்காங்க இந்த காலகட்டத்துல ஒரு கூட்டம் கூடி இவ்வளவு பேர் வீடுல ஏற்படுது ரொம்ப அதிர்ச்சியா தான் இருக்கு நமக்கு எல்லாமே அதனால அந்த மாநில கவர்மெண்ட் ஊபி அரசாங்க நடவடிக்கை எடுத்திருக்கலாம் கண்ணை திறந்து பார்த்துருக்கலாம் அவங்களுக்கு மேலே இருக்கிற யார் மத்தி டபுள் இன்ஜி கவர்மெண்ட்லாம் சொல்கிறாங்கள மோடி யோகி நடவடிக்கை எடுத்துக்க முடியுமா எடுக்காமட்டாங்கன்னா சொல்கிறாங்க இருக்கிற எதிர்கட்சிகள் அதனால் கண்ணை திறந்து பாருங்கங்கிற விருதை யோகிக்கும் மோடிக்கும் இதை கொடுத்துட்டு விடைபெறலாம் நன்றி